காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. கிருஷ்ணரை பற்றி பல கதைகளை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் கிருஷ்ணர் யாரை ரொம்பவும் விரும்புகிறார் என்பதை பற்றிய ஒரு கதை, அதை பற்றிய ஒரு பதிவை நாம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா நாம என்னவோ கிருஷ்ணா கிருஷ்ணான்னு உருகிக்கிட்டு இருக்கோம். பல அருளாளர்கள், மகான்கள், பல பக்தர்கள் அப்படித்தான் அழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா கிருஷ்ணர் யாரை ரொம்பவும் நேசிக்கிறார்? இது ஒரு கேள்வி அல்லவா? காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. நாம் எவ்வளவோ கதைகளை கேள்விப்பட்டிருக்கிறோம் கிருஷ்ணரை பற்றி. எவ்வளவோ அருளாளர்கள், மகான்கள், பக்தர்கள் கிருஷ்ணரை ரொம்பவும் பிரேமையுடன் பக்தியுடன் நேசிக்கிறார்கள், அன்பை கொடுக்கிறார்கள், அவரை பற்றி பாடியிருக்கிறார்கள். ஆனா எல்லா உபன்யாசகர்களும் ஒரு வார்த்தையை சொல்வார்கள். அது என்னன்னா ராதே கிருஷ்ணா அப்படின்னு முடிப்பாங்க. ஏன் இப்படி சொல்றாங்க? ஏன்னா கிருஷ்ணருக்கு எட்டு மனைவிகள் இருப்பதாக புராணங்கள் சொல்கின்றன. இதுல ராதைக்கு என்ன சிறப்பிடம் இருக்க முடியும்? ஏன்னா ராதைன்னு சொன்னா கிருஷ்ணருடைய காதலி, இப்படித்தான் சொல்கிறார்கள். ஆனால் மனைவி என்ற லிஸ்டிலும் அவர்களுடைய பெயர் கிடையாது. ஆனா ஏன் இப்படி சொல்றாங்க? ஏன் இவ்வளவு சிறப்பு கொடுக்கறாங்க ராதைக்கு? இதை பற்றிய ஒரு பதிவைத்தான் நாம இன்றை இன்று காணவிருக்கிறோம். என்னன்னா கிருஷ்ணருக்கு ராதை மீது ஏன் இவ்வளவு அன்பு இருக்க வேண்டும்? ஏன்னா நாம என்னவோ கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா கிருஷ்ணருடைய நெஞ்சிலே உறைவ உறையக்கூடிய பக்தை தான் யாரு? அதை நாம இன்றைக்கு பார்த்து விடலாம். ஏன்னா கிருஷ்ணர் என்ன பண்றாராம், ஒரு நாள் கோகுலத்துல தன்னுடைய மனைவியான ருக்மிணியோட தேருல உலா வந்து கொண்டிருக்கிறாராம். அப்போ ஒரு இடத்துல நிற்கிறாராம். நின்று என்ன பண்றாராம், அந்த மக்களை பார்க்க விரும்பும் பொழுது அப்போ ஒரு கூட்டத்துல ஒரு பெண்மணி, அவங்க என்ன பண்றாங்களாம், கிருஷ்ணரையே ரொம்பவும் அன்போடு பார்த்து கொண்டிருக்கிறார்களாம். கிருஷ்ணருடைய பார்வையும் அந்த பக்தையின் மீதே இருந்ததாம். அப்போ ருக்மிணி இதை கண்டுபிடித்து விடுகிறாளாம். அப்போ கேட்கிறாளாம் கிருஷ்ணர் கிட்ட, கிருஷ்ணா யார் அந்த பெண், உங்களை ரொம்பவும் ஆசையோட பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது கிருஷ்ணர் சொல்றாராம் ரொம்பவும் சந்தோஷத்தோட, அவள் என்னுடைய பக்தை ராதை அப்படின்னு சொல்லும் பொழுது ருக்மிணி என்ன பண்றாங்களாம், சரி அப்படின்னா நீங்க துவாரகைக்கு என்னுடைய அரண்மனைக்கு வாங்க, நான் உங்களை உபசரிக்க விரும்புறேன் அப்படின்னு ஒரு அன்புடன் கூடிய அழைப்பை கொடுக்கிறாளாம் ருக்மணி. அப்ப என்ன பண்றாங்களாம், ராதையும் வராங்களாம் அரண்மனைக்கு. வரும்பொழுது ஒரு சந்தோஷம் தானே ரெண்டு பேருக்கும். ஏன்னா கிருஷ்ணரை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னாலே ஒரு ஆனந்தம் அல்லவா வந்துவிடும். அப்போ ராதைக்கு உபசரிப்பதற்காக சூடான பாலை கொடுக்கிறாளாம் ருக்மணி தேவி. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம், சூடான பாலை கொடுத்தாலும் கொஞ்சம் நேரமாகும் அல்லவா, ஊதி ஊதி குடிப்பார்கள் அல்லவா, அந்த இடைப்பட்ட நேரத்திலே கிருஷ்ணரை பற்றி பேசிக்கொண்டிருக்கலாம் அப்படின்னு என் அப்படின்ற எண்ணம் ருக்மணி தேவிக்கு. ஆனா ராதை என்ன பண்றா, ஒரே மடக்குல எடுத்து குடிச்சுடுறாங்களாம். குடிச்சிட்டு சரி நான் புறப்படுகிறேன் அம்மா அப்படின்னு கிளம்பி வந்துடுறாங்களாம். ஆனா அன்றைக்கு சாயங்காலம் என்ன நடந்தது, கிருஷ்ணர் வராராம், ரொம்பவும் சோர்வாகவும் களைப்பாகவும் வந்து அரண்மனையிலே அமருகிறார்களாம். அப்போ ருக்மணி தேவி கேட்கிறாங்களாம், ஏன் சுவாமி இவ்வளவு களைப்பாக இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது கிருஷ்ணர் சொல்றாராம் கிருஷ்ணர் சொல்றாராம் என்னன்னாக்கா, என்னுடைய பாதங்களில கொப்புளங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்களாம். அப்போ ருக்மிணி தேவிக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்து விடுகிறது. ஏன்னா கிருஷ்ணர் எங்கேயும் போயிட்டு ஒரு நெருப்பு மேல நடந்தால் அல்லவா இப்படிப்பட்ட கொப்புளங்கள் வரும், இது சூட்டால் ஏற்பட்ட கொப்பளங்கள் அல்லவா, இது எப்படி நிகழ்ந்திருக்கும் அப்படின்னு கிருஷ்ணரை பார்த்தே கேட்கிறாளாம் ருக்மிணி தேவி. அப்போ சொல்றாராம் கிருஷ்ணரு, என்னுடைய பாதங்கள் ராதையினுடைய நெஞ்சிலே அல்லவா குடிகொண்டிருக்கின்றன, அவளுக்கு நீ சூடான பாலை கொடுத்தாய் அல்லவா, அதை அவள் சாப்பிட்டு விட்டாள் அல்லவா சூடாக, அதனால ஏற்பட்ட கொப்பளம் தான் இது அப்படின்னு சொல்றாங்களாம். இது எவ்வளவு பெரிய அருமை. ஏன்னா நாம என்னவோ கிருஷ்ணா கிருஷ்ணான்னு உருகிக்கிட்டு இருக்கோம், ஆனா கிருஷ்ணர் யாரை நினைத்து உருகுகிறார்? ராதே ராதே என்றல்லவா உருகுகிறார். இன்னொரு ஒரு நிகழ்வையும் சொல்லுவார்கள் இவளுடைய பக்தியை பற்றி, ராதையினுடைய கிருஷ்ண பக்தியை பற்றி. அப்போ ஒரு நாள் கோபிகையர்கள்ல ஒரு பெண் சொல்றாளாம் விளையாட்டாக, ஒரு பானையை கொடுத்து நீ என்ன பண்ற, யமுனா நதிக்கரைக்கு போயிட்டு கொஞ்சம் தண்ணி மொண்டுகிட்டு வாயேன் அப்படின்னு ஒரு குடத்தை கொடுக்கிறாளாம். ஆனால் அந்த அந்த குடத்திலே பல ஓட்டைகள் இருக்கின்றதாம். அது தெரியாம என்ன பண்றாளாம் ராதை, அதை எடுத்துக்கொண்டு போகிறாளாம். அப்போ என்ன நடந்தது, யமுனை ஆற்றுக்கு வந்து நீரை மொண்டு விடுகிறாளாம். ஆனா அவளுக்கு பக்திலாம் எங்க, கிருஷ்ணா கிருஷ்ணா என்றே அல்லவா அவள் ஸ்மரணை செய்து கொண்டிருக்கிறாள். அப்போ அந்த ஓட்டையெல்லாம் அவளுக்கு ஞாபகம் இருக்கவில்லை, அது அவளுக்கு தெரிய நியாயமும் கிடையாது. அவள் மொண்டு கொண்டு வந்து என்ன பண்றா, தலையில வைத்து கொண்டு வரும்பொழுது அந்த கோபிகைக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக போய்விட்டதாம். ஏன்னா எப்படியும் அந்த ஓட்டை குடத்துல தண்ணி நிற்க போவதில்லை, இவள் தண்ணீர் கொண்டு வந்து தரப்போவதில்லை அப்படின்னு நினைச்சாக்கா என்ன நடக்குது இங்க, ரொம்ப அற்புதமாக நிரம்பிய குடத்தோடு அல்லவா வருகிறாள். ஆனால் உண்மையிலேயே அவள் மனதில் நிறைந்திருப்பது யாரு, கிருஷ்ண பரமாத்மா அல்லவா. அந்த பக்திக்கு என்னதான் நடக்காது, எல்லாம் சாத்தியம்தானே. அப்போ அந்த கோபியை ஒத்திக்க ஒத்துக்கொண்டுகிறாளாம். ஏன்னா இந்த கிருஷ்ண பக்தி ராதைக்கு மட்டுமே உரியதுன்னு. நாம இன்னமும் ஒரு சிறப்பான ஹைலைட்டை கொடுக்கலாம். என்னன்னா இப்போ கிருஷ்ணருக்கு ரொம்பவும் தலைவலியாம், படுத்துக்கிட்டு இருக்காராம்.
அப்போ எல்லாரும் வந்து கேட்கிறாங்களாம், சுவாமி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நானும் பார்க்கிறேன் ஒரு மாதமாக இப்படி ரொம்பவும் தலைவலியால துடித்து கொண்டிருக்கிறீர்களே, என்ன காரணம்னு ராதை ராதையை தவிர மற்ற மனைவிகள் கேட்கிறார்களா. எட்டு மனைவி அல்லவா அவருக்கு, அதனால. ஆனா இவரா என்ன பண்றாரு, தாங்க முடியாத ஒரு கஷ்டத்தோட கண்ணை திறந்து சொல்றாராம், யாராவது ஒரு பக்தை என்னை நினைத்தே உருக வேண்டும், அவளுடைய அந்த காலடி மண் இருக்கிறதல்லவா, அதை வைத்து பற்று போட்டால் என்னுடைய தலைவலி நொடியில் காணாமல் போய்விடும் அப்படின்னு சொல்றாராம் ஒரு உபாயம். இதுல ஒரு என்ன ஒரு விஷயம்னா, ஆனா காலடி மண் யாருடையதோ அவர்களுக்கு நரகம் நிச்சயம் அப்படின்னு ஒரு செக்கு வச்சு விடுறாராம். யாரு ஒத்துக்குவாங்க பாருங்க, வேணும்னா நாம கூட மண்ணை கொடுத்துடலாம் காலடி மண்ணை. இதுவே தப்பு. ஏன்னா நாம தான் கிருஷ்ண பரமாத்மாவுடைய கால்களில் விழுந்து வணங்க வேண்டும். நம்முடைய காலடி மண்ணை எடுத்து கிருஷ்ணருடைய நெற்றியில் தடவுவதாவது அதை அவர் ஏற்றுக்கொள்வதாவது எவ்வளவு பெரிய அறிவீனம், அப்படித்தானே நாம நினைக்கலாம். இதுவே தவறு. ஏன்னா நம்முடைய காலடி மண்ணு இறைவன் மீது பூசக்கூடாது, அது பெரிய அபராதம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, இது இப்படி நடந்தால் அந்த பக்தைக்கு நரகம் நிச்சயம்னு சொல்லிடுறாரு. யாராவது ஒத்துக்குவாங்களா? முதல் விஷயம் என்னன்னா, பாமா ருக்மிணிக்கு நாம நம்முடைய காலடி மண்ணை எடுத்து வந்து கிருஷ்ணருக்கு பற்று போட்டு விடலாம், அது ஒன்றும் பெரிய பிரமாதம் கிடையாது. ஆனா இப்போ நீங்க பற்று போட்டு விட்டு தலைவலி போகவில்லை என்று சொன்னால் நீ உண்மையான பக்தை கிடையாது என்று உலகம் ஏசும் அல்லவா? இது அல்லவா அவர்களுக்கு கொஞ்சம் பயமாக போய்விட்டது. ஏன்னா நாம பக்தை இல்லைன்னு நிரூபிச்சுட்டா போல ஆயிடும் இல்லையா? அதனால கொஞ்சம் தயங்குறாங்களாம். நரகம் கூட இரண்டாம் பட்சம் ஐயா, ஆனால் என்னால பக்தை இல்லை என்ற வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அவர்களுடைய வாதம் எட்டு மனைவிகளுக்கும். அப்போ என்ன பண்றாரு, அவரா துடிச்சுக்கிட்டு இருக்காரு அரண்மனையில. அப்போ இந்த விஷயத்தை கேள்விப்படுகிறாளாம் ராதை. அதை கேள்விப்பட்ட உடனே பாருங்க எவ்வளவு துடித்து போய் விடுகிறாள் ராதை. என்ன சொல்றா, இவ்வளவுதானே பிரமாதம் அப்படின்னு என்ன பண்றா, ஒரு துண்டை விரிக்கிறாள். அந்த துண்டை என்ன பண்றா, பக்கத்துல போட்டுடுறா. இவ என்ன பண்றா, அந்த துண்டு மேல தன்னுடைய காலை வைத்து மிதிக்கிறாளாம். அவளுடைய காலடி மண் கிடைத்து விட்டதல்லவா ராதை, இது இதை கொண்டு போய் கிருஷ்ணருடைய நெற்றியிலே பற்று போடுங்கள், தானாக போய்விடும் தலைவலி அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாளாம். எல்லாருக்கும் கொஞ்சம் டவுட்டு தான், ஏன்னா இது உண்மையோ பொய்யோ தெரியலையே அப்படின்னு. அப்ப என்ன பண்றாங்களாம், இந்த காலடி மண்ணை கொண்டு வந்து கிருஷ்ணருக்கு பற்று போட்டவுடன் பாருங்க ஆச்சரியம், அவருடைய அந்த தலைவலி காணாமல் போய் விடுகிறதாம். அப்ப எல்லாருக்கும் கொஞ்சம் வருத்தமாகவும் கஷ்டமாவும் போயிடுச்சு. ஏன்னா இது எப்படி நீ ஒரு அதிசயமாக இருக்க முடியும்? ஏன்னா எவ்வளவோ பக்தர்கள் இருக்கிறார்கள், இதை ராதலை ராதை மட்டும் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படி கேட்கும் பொழுது அப்போ ராதை கிட்டே போய் கேட்கிறாங்களாம், ஏம்மா உங்களால் அவருக்கு தலைவலி தீர்ந்து விட்டது என்னவோ உண்மைதான், ஆனா இதுக்காக உங்களுக்கு நரகம் நிச்சயம்னு சொல்றாரே கிருஷ்ண பரமாத்மா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது ராதை சொல்றாளாம் பாருங்க ஒரு அருமையான பதில், நாம எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க முடியாது. என்னுடைய கிருஷ்ணனுக்காக ஒரு தடவை என்ன பல தடவை நான் நரகம் போகவும் தயார்னு சொல்றாளே, என்ன ஒரு உன்னதமான பக்தி இருக்க வேண்டும் இதற்கு, என்ன ஒரு மன துணிவு இருக்க வேண்டும். மன உறுதி அல்லவா இது? இறைவன் மீது கொண்ட அயராத நேசம் அல்லவா, அன்பு அல்லவா? அதற்கு கிடைத்த காணிக்கை தானே கிருஷ்ணர் எப்பொழுதும் ராதை ராதை என்று ராதையை நினைத்தே உருகுகிறார். சரி, ராதையை பத்தி நாம இவ்வளவு சொல்றோம். சரி, ராதையோட பிறப்பின் ரகசியம்தான் என்ன? இதை நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பாற்கடலை கடையும் பொழுது பல அதிசயமான பொருட்கள் வெளிவந்ததாம். அப்போ எல்லாத்தையும் தேவர்களும் அசுரர்களும் பங்கிட்டு கொண்டே வரும் பொழுது அமிர்த கலசம் தோன்றும் பொழுது என்ன ஒரு நினைச்சாரு மகாவிஷ்ணு, இந்த அமிர்தம் கிடைத்து விட்டால் அசுரர்கள் சாகாவரம் பெற்று விடுவார்கள் அல்லவா, அப்புறம் தேவர்களுக்கு ரொம்பவும் தொல்லை கொடுப்பார்கள் அல்லவா, அதனால இந்த அமிர்தத்தை அவர் எடுத்துக்கிறாரு. எடுத்து பகிர்ந்து கொடுக்கும் பொழுது ஒரு உபாயம் செய்கிறார். என்னன்னா மோகினி அவதாரம் எடுக்கிறாராம். அப்ப அந்த மோகினி உருவத்தை பார்த்து அசுரர்கள் ஏமாந்து விடுகிறார்கள். ஒரே ஒரு அசுரன் மட்டும் என்ன பண்றான், தெரியாதனமா தேவர்கள் வரிசையில உட்கார்ந்து அமிர்தத்தை சாப்பிட்டு விட்டானாம். அப்ப எல்லாரும் கண்டுபிடிச்சுடுறாங்களாம், இவன் தேவன் கிடையாது, இவன் அசுரன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்ப அந்த மோகினி அவதாரம் எடுத்து வந்த மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, அந்த சம்புடத்தை கொண்டு அவர் அந்த அசுரனுடைய தலையை வெட்டி விடுகிறார். அப்போ அந்த ரெண்டு பகுதி தலையும் முண்டமும் என்னவாக மாறுகிறது, ராகு கேதுக்களாக மாறுகின்றன. இது நமக்கு தெரியும், இது புராண கதை. இப்போ இந்த மோகினி அவதாரம் எடுத்தார் அல்லவா, அதை பார்த்து இந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஆசைப்படுகிறார்களாம் அந்த அழகியை பார்த்து. அப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறாங்களா, ஆஹா இப்படிப்பட்ட ஒரு பெண் நமக்கு கிடைத்தால் ரொம்ப நன்றாக இருக்கும் அல்லவா மனைவியாக அப்படி நினைக்கும் பொழுது, ஆனா சூரிய பரமாத்மா மட்டும் என்ன நினைக்கிறாராம், இப்படிப்பட்ட ஒரு பெண் நமக்கு மகளாக வாய்க்க வேண்டும் என்று நினைக்கிறாராம். எவ்வளவு பெரிய அருமை அது. அப்போ இந்த பக்தியை மெச்சி என்ன பண்றாரு கிருஷ்ண பரமாத்மா மகாவிஷ்ணு, நீ துவாபார யுகத்துல விருஷபனு என்ற மகாராஜாவாக பிறக்க கடவாய், உனக்கு ரா ஒரு அருமையான ஒரு மகளை கொடுக்கிறேன், அவதான் ராதை. கிருஷ்ண பரமாத்மா கொடுத்த வரம் நிறைவேறியது. எப்படின்னா, சூரிய தேவன் என்னவாக பிறக்கிறார், விருஷபனு என்ற மகாராஜாவாக பிறக்கிறார். அவளுக்கு பிறந்த பெண் தான் ராதை. எவ்வளவு அருமை! இதுதானே ராதையினுடைய கதை. அவளா என்ன பண்றா, கிருஷ்ணா கிருஷ்ணா என்று உருகுகிறாள். ஆனால் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ராதை ராதை என்று உருகுகிறார். இப்பொழுது தெரிந்து விட்டதல்லவா நமக்கு ராதையினுடைய ரகசியம், ராதையினுடைய அன்பும் பக்தியும் எப்படிப்பட்டது என்பதை பற்றி. ஏன்னா தலைவலின்னு சொன்னா என்ன பண்றா, கொஞ்சமும் யோசிக்காம தன்னுடைய கால் தூசியை கொடுத்து கிருஷ்ணரை காப்பாற்றினால் அல்லவா. இதற்கு உனக்கு பரிசாக நரகம் கிடைக்கும் என்று சொன்னாலும் அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் என்னுடைய கிருஷ்ணனுக்காக நான் பல தடவை நரகத்துக்கு செல்லவும் தயார் என்று சொல்கிறாள் அல்லவா. எவ்வளவு உன்னதமான பக்தி இது, பிரேமையின் உச்சம் அல்லவா இது. இதை நாம் கொண்டாடத்தானே வேண்டும். அதனால் தானே உபன்யாசகர்கள் சொல்கிறார்கள் ராதா கிருஷ்ணா என்று. நாமும் அப்படியே வணங்குவோமே கிருஷ்ண பரமாத்மாவை. மீண்டும் சந்திப்போம் ஒரு அருமையான பதிவிலே. ராதே கிருஷ்ணா. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.